சென்னை ராயல் மெரிடியனில் மருத்துவத்துறை சாதனையாளர் விருது 2024 கேரள கவர்னர் வழங்கினார். சென்னை ராயல் மெரிடியன் ஹோட்டலில் உள்ள கருத்தரங்க வளாகத்தில் 8வது மருத்துவ சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. உலகத் தமிழ் வர்த்தக சபையின் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கேரள மாநில கவர்னர் ஆரிஃப் முகமது கான் கலந்து கொண்டு மருத்துவத்துறையில் சிறப்பாக சேவையாற்றியவர்களுக்கு மருத்துவ சாதனையாளர் விருது 2024-ஐ வழங்கி கௌரவித்தார். இதில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டாக்டர் பொன் கேத்தேஸ்வரன், doctor Manikandan, doctor Ashok Thiagarajan, doctor Srinivasa Selvaraj, doctor KV. Rajalakshmi, doctor Jayashree, doctor Shankar, doctor Dileep மற்றும் பலர் சிறந்த மருத்துவ சேவைக்கான விருதினை கேரளா கவர்னரின் திருக்கரத்தால் பெற்றுக்கொண்டனர். முன்னதாக இந்நிகழ்ச்சியை சிறப்புற ஏற்பாடு செய்த உலக தமிழ் வர்த்தக சபையின் தலைவர் ஜே செல்வகுமார் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் வேலூரின் மையத்தில் துணைத் தலைவர் டாக்டர் சிவி செல்வம், டாக்டர் வி சத்யநாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை ஏ ஜான் தன்ராஜ் தொகுத்து வழங்கினார்.
Meridian Hospital. Doctor Daniel Nixon, Director, and Doctor Janakiraman, Director, Meridian Hospital. இருவரையும் நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக Medical Excellence Award for Rural Services. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ராயபுரத்தில் 5 ரூபாய் டாக்டர்னு சொல்லிட்டு 41 வருஷமா வெறும் 5 ரூபாய் தான் வாங்கினாரு. அவருடைய மகன் சரத்ராஜ் அவர்கள் இதை பெற்றுக் கொடுக்கிறார். அந்த ஒர்க்கை தொடர்ந்து செய்யும்படியாக அவருக்கு இந்த பாராட்டு. His father charges only 5 rupees till his death. அடுத்ததாக Medical Excellence Award in General Medicine, Doctor K.V. Rajalakshmi அவர்கள். இவங்க வந்து அடுத்ததாக மெடிக்கல் எக்ஸ் டாக்டர் ஜெயஸ்ரீ. ஸோ நம்முடைய tourism professional விஷயம் professional award goes to Mr. Dilip, Vice President, International Patient Service, Apollo Hospitals. Medical Excellence Award for Community Pharmacy, மக்கள் மருந்தகம், வெள்ளூர்லேருந்து ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவருக்கு நம்முடைய பாராட்டுகள். என்று சொன்னால் மக்கள் மருத்துவ.